அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது எப்பவும் போல சாரீ தான். அது என்ன சாரின்னு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறது எல்லாமே chettinadu kanchi cotton saree. இந்த சாரீ பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதே மாதிரி மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப ஈஸி, வேர் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லா இருக்கும். சம்மருக்கு ஏற்ற ஒரு சாரீ தான் இது. இது வந்து மேலே வந்து சின்ன பார்டரும் கீழே வந்து நல்ல பெரிய அகலமான பார்டரும் கொடுத்துருக்காங்க. இந்த சாரீ வித்தவுட் பிளவுஸில் தான் வரும். இதுக்கு நீங்கள் வேணும்னா எக்ஸ்ட்ரா பே பண்ணி கலம்காரி பிளவுஸ் வாங்கிக்கலாம். இது வந்து வாஷ் பண்ணுறது நார்மல் வாஷ் தான். நீங்கள் நார்மல் வாஷ் பண்ணிவிட்டு உங்களுக்கு வேணும்னா ஸ்டார்ச் யூஸ் பண்ணிக்கலாம், வேண்டாட்டா ஸ்டார்ச் யூஸ் பண்ணாமலே நீங்கள் வந்து காய வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் அயன் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து கொஞ்சம் ஏஜ் ஆனவங்களுக்கு கட்டுறதுக்கு ரொம்ப கரெக்டாக இருக்கும். ஏன்னா இந்த சாரியோட கலர் இதெல்லாம் வந்து ட்ரெடிஷ்னல் கலர் ட்ரெடிஷ்னல் காம்பினேஷனில் தான் கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி டிசைனும் ட்ரெடிஷ்னலாக தான் இருக்கும். நம்ம வீட்டில் ஏஜ் ஆனவங்க இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு தாராளமாக இந்த சாரீ நீங்கள் வாங்கி தரலாம். இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு உங்களுக்கு இதில் ஏதாவது சாரீ பிடிச்சிருக்கு அப்படின்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்கள் அட்ரஸ் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆர்டர் போட்ட அன்னையிலேருந்து ரெண்டுலேருந்து மூணு நாளில் உங்களுக்கு சாரீ உங்கள் கைக்கு வந்துடும். சாரீ உங்கள்கிட்ட வந்ததும் பார்சலை ஓப்பன் பண்ணும்போது ஒரு ஓப்பன் வீடியோ எடுத்துருங்க. அது எதுக்காக அப்படின்னா சாரியை செக் பண்ணும்போது மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் ஏதாச்சும் இருந்ததுன்னா நம்ம சாரியை ரீப்ளேஸ் பண்ணி கொடுப்போம். அதுக்காக கண்டிப்பாக அந்த வீடியோ தேவை. அப்புறம் உங்களுக்கு என்ன கலர் வேணும், என்ன டிசைன் வேணும், பார்டர் டிசைன் என்ன வேணுங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஏன்னா சாரீ வந்ததுக்கு அப்புறம் எனக்கு கலர் பிடிக்கல, டிசைன் பிடிக்கலன்னா கண்டிப்பாக ரீப்ளேஸ் பண்ண மாட்டோம். அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்துல உள்ள பெல் பட்டனில் ஆல் கொடுத்துட்டீங்க அப்படின்னா என்னோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நான் என்ன வீடியோ போடுறேன் அப்படின்னு உங்களுக்கு உடனே உடனே தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததற்கு நன்றி, வணக்கம்.